சொல்லிடுவோம். MS Uma. என்ன பாலா, நல்லி எலும்பை பற்றி சொல்லிடலாமா? நல்லி எலும்பு சூப்பு போடணும். இரவு வணக்கம் தம்பி. இரவு வணக்கம், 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 வணக்கம். இரவு வணக்கம் பிரதர். எங்கள் பங்காளி இறந்து 6 மாதம் ஆகிறது. இப்போ நாங்கள் கோயிலுக்கு முளைப்பாரி போடலாமா? போடலாம். 3 மாதம் ஆயிட்டு அவளுக்கு. ஏன்னா 1 மந்த்லேயே முடிஞ்சு போச்சு கணக்கு. 3 மாசத்துல வந்து சுத்தமாக முடிஞ்சிடும். போடலாம். நீங்கள் சித்தர்களுடன் பேசுவது இல்லையா? சித்தர்களுடன் பேசலாம் பேசலாம். பட் வந்து அவங்க தெய்வ நிலையில இருக்கனால அவங்கள கொண்டு வந்து ஆத்ம நிலையோட ஒப்பிட்டால் நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அதை பண்றதில்ல. நன்றி பிரதர், நன்றி நன்றி நன்றி. Thank you so much, thank you. நல்லி எலும்பை பற்றி விரைவில் தகவல்கள் வரும், தேதி பின்னர் அறிவிப்பார். ஐயோ கடவுளே, நல்லி எலும்பு நல்லி எலும்பு நிலைமை இப்படி ஆயிடுச்சு. அண்ணா, துரோகம் செய்கிறவங்க மேலும் மேலும் நல்லா இருக்காங்க. அவங்க மேல் அன்பு வைத்தவங்க தவறி எந்த பாவமும் செய்யவில்லை. இவ்வளோ கண்ணீர், கடவுள் ஏன் பனிஷ்மெண்ட் கொடுக்காதா? கண்டிப்பாக கொடுக்கும். அதற்குண்டான நேரம் இருக்கும். ஆட்டம் ஆடும் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஏன்னா வந்து தெய்வம் உடனுக்குடனே கொடுக்காது. ஆடாத ஆட்டம் ஆடு, உன்னுடைய ஆட்டமெல்லாம் அடங்கும் வரை கண்டிப்பாக அதற்கப்புறம் அதற்கு ஒரு முடிவு தெரியும். அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் முடியாதண்ணா, இப்போ நல்லி எலும்பு பற்றி சொல்லுங்க. என்ன பாலா, ரெடியா? நல்லி எலும்பு காமெடியாக தான் இருக்குது. நல்லி எலும்பு பற்றி தெரிஞ்சா உங்களையும் டார்ச்சர் பண்ணுவோம். நல்லி எலும்பு இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கு. நேற்று புகை மண்டலத்துக்குள்ள நின்றுட்டு இருந்தது நல்லி எலும்பு, நான் பார்த்தேன். நேத்தா முந்தா நேத்தா அப்படியே ஒரே புகை. என்ன ஒரு ஆட்டம்! நம்ம கேட்டால் ஆட தெரியாதுங்கோ. சரியான ஆட்டம். இப்போ தீர்க்க சுமங்கலி சொல்லி முடிச்சிடலாம். தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் ஆலயத்தில் வருடம் முழுவதும் கம்பம் இருப்பதால் மாரியம்மன் வந்து கணவனை பிரியாமல் இருப்பதாலும். அண்ணா மோகினி பற்றி ஒரு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக விரைவில் போடுவோம். சந்திரமுகி ஆத்மா சோல் பாக்ஸ் போடுங்க அண்ணா. கண்டிப்பாக சீக்கிரம் போட்டுருவோம். இறைவன் உருவங்கள் நாம் இங்கு பார்ப்பது போல் அலங்காரத்துடன் மேலோகத்தில் இருக்குமா? மேலோகத்திலலாம் ஜோதியாக தான் தெரிவாங்க, நெருப்புருவத்தில் தான் தெரிவாங்க.
வெளிநாட்டு ஆவிகள் பேசியிருக்கோம். டயானா வீடியோஸ் கூட போட்டிருக்கோம் நிறையா. நல்லி எலும்பு அது ஒரு கருப்பு உருவம். ஊட்டியில் பெண் தேடி அலைந்து கொண்டு இந்த தகவல் போதுமாங்க. யாராவது ஊட்டி மக்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா விரைவில் ஊட்டி வர போகிறோம். நல்லி எலும்பை பற்றி விரிவாக சொல்லணும்னா விரைவில் அறிவிக்கப்படும். ஆனால் நல்லி எலும்பு மட்டும் நம்ம வளையத்துக்குள்ளே வந்துருச்சுன்னா ஒரே காமெடி தான். நம்ம சேனல் காமெடி சேனலாக மாறிடும். சிரித்து சிரித்து உங்களுக்குலாம் வயிறு புண்ணாயிரும். நான் நியர் பை ஊட்டினா okay, thank you thank you. கண்டிப்பாக நாங்கள் ஊட்டி வர்றோம். இந்த வீக்கில் நான் நெக்ஸ்ட் வீக்கு கண்டிப்பாக மீட் பண்ணுறோம். உருவங்களாக இறைவனை காண முடியாதா? அது கஷ்டமான விஷயம். கம்யூனிட்டி போஸ்ட்டை உங்கள் இன்ஸ்டாகிராம் கிடைக்கல, ப்ளீஸ் உங்கள் கான்டாக்ட் ஆர் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் இந்த லைவ் முடிச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். சரி, okay okay, thank you so much.